அன்பானவர்களே, இப்போ மனுஷனாவது பரவாயில்லைங்க, ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் உணர்ந்து அன்பு செலுத்துவான், கருணை காட்டுவான், இரக்கம்லாம் செய்வான். ஏங்க அவன் தானேங்க அந்த chatgpt யார் அவன் தானே உருவாக்குறான். ஆமாம், பெரிய சாஃப்ட்வேரு, பெரிய ஹார்ட்வேர் எல்லாம் பண்ணுறான் யாருங்க? மனுஷன் தானேங்க. சேம் இதே ஆமாம், போப்பா ஃப்ரான்சிஸ் இறந்து போனாரே போப் அவர் சொல்லியிருக்கிறாரு, chatgpt இந்த AI இதெல்லாம் வந்து ஆமாம் விஞ்ஞானத்தின் முதிர்ச்சி அல்ல, அது மக்களுக்கு உண்டான அதிர்ச்சி. ஏங்க அந்த அதான் அதை வச்சு அவன் போர் செய்வதற்கு தாங்க அதை வந்து அவங்க வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பீரங்கி, கன்று கின்னு லொட்டு லொசுக்குன்னு எல்லாத்தையும் தூக்கிட்டு தான் சண்டைக்கு போகணும். இப்போல்லாம் வெறும் ட்ரோன். உக்காந்த இடத்துல சும்மா ஆள் இல்லாத ட்ரோனை அடிச்சு தான் சண்டை போடுறான். மனுஷன் போகிறானே, எந்த சோல்ஜர் போய் நேருக்கு நேராக இப்போல்லாம் சண்டை போடுறான்? அந்த காலத்தில் மன்னர்கள், ஆமாம், ஃபஸ்ட்டு மன்னர் போய் ஓடுவான், அவன் பின்னால் சேனைகள் ஓடுவான், அதுக்கு பின்னால் வீரர்கள், அவன் இவன் ஒருத்தன் ஒருத்தன் நேருக்கு நேர் அடிச்சுன்னு சாவான். இன்றைக்கி ஒரு பயிலும் சாவ போகிறதில்ல, எல்லாம் ரோபாட் தான் போய் சண்டை போட போகுது. ஸோ இனிமேல் சண்டை சச்சரவு இந்த மாதிரி அப்படியே தான் போகும். அதனால் தயவு செஞ்சு உன் பிள்ளைங்களை கொஞ்சம் பாருங்கப்பா. எப்பா பெற்றோர்களே, அதுங்களை கொஞ்சம் நல்லா படிக்க வைங்க, நல்லா ஆங்கிலம் பேச வைங்க. இந்த chatgpt அது இது எல்லாம் இங்கிலீஷ் மயமாக போயின்னுக்குதுப்பா. மொழி சண்டை அந்த சண்டைன்னு போட்டுன்னு இருக்காதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.